இப்படி பாரபட்சமாக இன்றைக்கு நடந்து கொள்ளக்கூடிய ஒரு முதல் பிரதமர் தான் இன்றைக்கு இந்த தேசத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, இந்தியா என்கின்ற இந்த தேசம் 130 கோடி மக்கள் வாழ்கின்ற மிகப்பெரிய ஜனநாயக நாடு. உலகில் 207 நாடுகள் தான் இருக்கின்றன. அந்த 207 நாடுல ஜனநாயகத்தை போற்றி பாதுகாக்கின்ற நாடு எதுன்னு பார்த்தா இந்தியா. மதசார்பின்மையை போற்றி பாதுகாக்கின்ற நாடு இந்தியா. அதே மட்டுமல்ல, பல்வேறு கலாச்சாரம், மொழி அத்தனையும் பாதுகாக்கின்ற நாடு இந்தியா. சமத்துவத்தை போற்றி பாதுகாப்பது, அனைவரும் பல்வேறு மதத்தை சார்ந்தவர்கள், பல்வேறு ஜாதியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நாம் அண்ணன் தம்பியா சகோதரத்துவத்தோடு தேசப்பற்றோடு வாழ்கின்ற இந்த தேசத்தில் இன்றைக்கு பாசிச கொடுமையான சட்டத்தை கொண்டு வந்து சிறுபான்மை மக்களை அநீதி இழைப்பது சிறுபான்மை மக்களுக்கு மட்டுமல்ல, பெரும்பான்மை மக்களுக்கும் பாதிப்புதான். எண்ணற்ற திட்டங்கள், குறிப்பா காலை உணவு திட்டம், கட்டணமில்லா பேருந்து பயணம், மக்களை தேடி மருத்துவம், அதே போல இன்றைக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை போன்ற திட்டங்களை தந்த முதலமைச்சர் நன்றி தெரிவிக்கின்ற வகையில் நாம் இந்த தேர்தலில் ஏணி சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். நமது வெற்றி வேட்பாளர் நவாஸ் கனி அவர்களுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அறந்தாங்கியை பொறுத்த வரைக்கும் எத்தனை தேர்தல் எப்போது நடைபெற்றாலும் அது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டையான தேர்தல் என்ற நம் பகுதியில் மீண்டும் நிரூபிக்கணும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 7000க்கும் அதிகமான வாக்குகள், அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் நவாஸ் கனியை வெற்றி பெற செய்வது இந்த ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற கடமை. நம் பிள்ளைகளுக்கு இந்த ஜனநாயக தினத்தை பாதுகாப்பாக அவர்கள் கரங்களில் ஒப்படைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் இன்றைக்கு கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை 4000 கிலோமீட்டர் மிகப்பெரிய செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்த அந்த பிள்ளைகள் இன்றைக்கு ஒற்றுமை யாத்திரையை நடந்தே போய் இந்தியா முழுவதும் நடந்து போயிருக்காங்கன்னா அவங்களுக்காக போயிருக்காங்க. நம்மை பாதுகாக்க, இந்த தேசத்தை பாதுகாக்க அவர்களுக்கு நாம் துணை நிற்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய தேர்தல் அறிக்கையை பாருங்க, அத்தனை முத்து முத்தான தேர்தல் அறிக்கை. கல்வி கடன் ரத்து செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறார். ஜிஎஸ்டி சீர்படுத்தப்படும் என்று சொல்லியிருக்கிறார். கோவையில் நடைபெற்ற தலைவர் தமிழக முதலமைச்சர் அவர்களும் நமது இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் பங்கு பெற்ற அந்த பொதுக்கூட்டத்தில் அவர் ராகுல் காந்தி பேசிய பேச்சு பார்த்தீங்களா, மணிமணியா எதிர்ப்பு தெரிவிக்கின்ற வகையிலும் மதசார்பற்ற இந்தியா கூட்டணி கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் நவாஸ் கனி அவர்களுடைய சின்னம், வெற்றியின் சின்னம் 19ஆம் தேதி ஏணி சின்னத்தில் வாக்களியுங்கள். வெற்றி விழாவில் உங்களை சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.